kanchikani YouTube சேனலை பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். கோவில் திருவிழா ஆரம்பிச்சிச்சு. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
வண்ண விளக்குகளால் அலங்கரித்து அழகாக வண்ணம் தீட்டி அழகுபடுத்தி இருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் இருக்கிற விநாயகர் கோவில் செல்வ விநாயகர் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. என்ன வரம் கேட்டாலும் கொடுக்கக்கூடிய செல்வ விநாயகர் கோயிலை பார்த்தோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ், தாந்தோணி அம்மன் திருக்கோயில். அழகாக வண்ணம் தீட்டி வண்ண மின் விளக்குகளால் அலங்கரித்துள்ளனர். இப்போது நம் தாந்தோணி அம்மன் கோவிலை சுற்றியும் வண்ண மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
Wow!
அதனை நாம் சுற்றி பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக விளக்குகள் மின்னுகிறது பாருங்கள். இது பின்புறம், கோவிலின் பின்புறம். இது விநாயகர் கோவில், செல்வ விநாயகர் கோவில், தாந்தோணி அம்மன் கோவில் வடக்கு புறம். இது எவ்வளோ அழகாக மின் விளக்குகள் மின்னுகிறது பாருங்கள். இரவு 11 மணிக்கு எடுத்த காட்சி.
Thank you.